வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். விரைவில் முன்னாள் அமைச்சர்கள் கைது. உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பில் யாழில் கள ஆய்வு. தேர்தல் கடமைகளுக்காக 65,000 போலீஸ் அதிகாரிகள். இந்திய பாகிஸ்தான் துறைமுகங்களில் இரு நாட்டு கப்பல்களும் நுழைய தடை. தொடர்பான இலங்கை செய்திகள். நாட்டில் தற்பொழுது ஆஸ்துமா நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார வைத்திய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். உலகளவில் ஒவ்வொரு 1 லட்சம் பேரில் 3340 பேர் ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக களுபோவில போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் ஆஷா சமரநாயக்க தெரிவித்துள்ளார். மே மாதம் 6ஆம் தேதி உலக ஆஸ்துமா நோய் தினமாகும். உலகளவில் இளைஞர்களிடையே ஆஸ்துமா அதிகரித்துள்ளது. இன்ஹேலர் அடிப்படையிலான சிகிச்சையானது பக்க விளைவுகளை ஏற்படுத்தாமல் ஆஸ்துமாவை திறம்பட நிர்வகிக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் மத்தியில் ஆஸ்துமா பரவலாக இருந்தாலும் நாட்டில் பல தனிநபர்கள் கண்டறியப்படாமல் உள்ளனர் என சுவாச நோய் வைத்திய நிபுணர் சமன்மலி தல்பதடு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலைமையான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ் மாவட்ட பதில் செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மதுலிங்கம் பிரதீபன் கள ஆய்வை மேற்கொண்டார். இதன்போது யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க கலந்து கொண்டு தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடினார். குறித்த கள ஆய்வில் மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து பொது வசதிகள், நலநோன்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டதுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இக்கள ஆய்வில் பிரதி தேர்தல் ஆணையாளர் இ. சசீலன், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்கள், போலீஸ் பொறுப்பதிகாரிகள் மற்றும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் ஆகியோர் பங்கு பெற்றனர்.
உள்ளூராட்சி தேர்தல் கடமைகளுக்காக சுமார் 65,000 போலீஸ் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவைப்பட்டால் இராணுவத்தினரும் ஈடுபடுத்தப்படுவார்கள் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மானதுங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் தற்பொழுது அமைதியாக நடைபெறுவதால் தேர்தல் சட்டங்களை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் உள்ளூராட்சி தேர்தலுக்காக நாடு முழுவதும் சுமார் 3000 கண்காணிப்பாளர்கள் நிறுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளை கண்காணிக்க நிறுத்தப்பட்டுள்ள கண்காணிப்பாளர்கள் மேலதிகமாக 800க்கும் மேற்பட்ட நடமாடும் கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் நிர்வாக இயக்குநர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். 6 முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறை ஆகியவை இந்த விசாரணைகளை மேற்கொள்வதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் நாட்களில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குருநாகல், கண்டி, பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களை சேர்ந்த 5 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இவர்களில் சிலர் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் நாகதானி இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை இன்று அலரி மாளிகையில் சந்தித்தார். நீண்ட காலமாக இருதரப்பு நடப்பின் உணர்வின் அடிப்படையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. குறிப்பாக பாதுகாப்பு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு துறைகளில் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தியது. ஜப்பான் அரசாங்கத்தின் சார்பாக பிரதமருக்கு அமைச்சர் நகதானி தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதில் கூட்டு முயற்சிகளுக்கு ஜப்பானின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினார். கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய இணைப்பில் இலங்கையின் மூலோபாய முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் மூலம் வளர்ச்சி கூட்டாண்மைகள் மூலம் ஜப்பான் தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவிற்கு பிரதமர் அமரசூரிய நன்றி தெரிவித்தார். வெளிப்படைத்தன்மை, பொருளாதார சீர்திருத்தம் மற்றும் தேசிய மாற்றத்திற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். இலங்கையின் பாதுகாப்பு படைகளின் பங்களிப்பை காலநிலை மாற்றம், மனிதாபிமான உதவி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு போன்ற பொறுப்புகளை உள்ளடக்கியதாக மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் மாற்றத்திற்கான தொலைநோக்கு பார்வையையும் பிரதமர் பகிர்ந்து கொண்டார். வர்த்தகம், முதலீடு மற்றும் சுற்றுலாவில் உள்ள வாய்ப்புகளை இந்த சந்திப்பு மேலும் ஆராய்ந்தது. இரு தரப்பினரும் 5 முக்கிய துறைகளில் ஈடுபாட்டை ஆழப்படுத்தி ஒப்புக்கொண்டனர். இலங்கைக்கான ஜப்பான் தூதர் அதிமேதகு அகியோ இசோமாட்டா மற்றும் இரு அரசாங்கங்களின் மூத்த அதிகாரிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர். அடுத்து வருவன உலகச் செய்திகள். பஹல்காமில் தீவிரவாத தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் கொடியுடன் வரும் கப்பல்கள் இந்திய துறைமுகத்தில் நுழைய தடை விதித்து இந்தியா அதிரடி நடவடிக்கை எடுத்தது. இதேவேளை பாகிஸ்தானும் இந்திய கப்பல்கள் பாகிஸ்தான் துறைமுகத்தில் நுழைய தடை விதித்துள்ளது. பகல்காம் தாக்குதலிற்கு பிறகு பாகிஸ்தானில் இருந்த அனைத்து விதமான இறக்குமதிக்கும் இந்தியா தடை விதித்து நேற்று முன்தினம் உத்தரவிட்டுள்ளது. இது தவிர பாகிஸ்தானின் பொருளாதாரத்தை முடக்கும் வகையில் இந்திய மத்திய அரசு தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக தான் நேற்று கப்பல் போக்குவரத்து துறையின் பணிப்பாளர் ஜெனரல் அதிரடி உத்தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தான் கொடியுடன் வரும் கப்பல்கள் இந்திய துறைமுகத்தில் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்திய கப்பல்கள் பாகிஸ்தான் துறைமுகத்திற்கு செல்ல வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அந்த அதிரடி நடவடிக்கையால் பாகிஸ்தான் இந்திய கப்பல்கள் தங்கள் நாட்டிற்குள் வரக்கூடாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் பிறப்பித்த உத்தரவில் கூறியதாவது: இந்திய கொடியுடன் வரும் கப்பல்களை பாகிஸ்தானின் எந்த ஒரு துறைமுகத்திற்குள்ளும் அனுமதிக்க கூடாது. கடல்சார் இறையாண்மையை பாதுகாக்கவும் பொருளாதார நலன் மற்றும் தேசிய பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக இந்த நடவடிக்கை அமலுக்கு வருகின்றது என்று தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் இருந்து ஏவிய ஏவுகணை இஸ்ரேலின் விமான நிலையத்தில் விழுந்து வெடித்துள்ளது. இந்த சம்பவத்தில் பென்குரியன் விமான நிலையத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகள் இந்த ஏவுகணையை தடுக்க பல முயற்சிகள் செய்து அது வெற்றி அளிக்கவில்லை. விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதோடு பொதுமக்களை அங்கிருந்து விலகி இருக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
10 அணிகள் பங்கேற்றுள்ள 18வது IPL cricket திருவிழா இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகின்றது. IPL தொடரில் இன்று 2 போட்டிகள் நடைபெற்றுள்ளன. கொல்கத்தாவில் நடைபெறும் IPL தொடரின் 53வது போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ராஜஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன. நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் செயல்பாடு இந்த சீசனில் சீராக இல்லை. வெற்றி தோல்வியை மாறி மாறி சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவரை 10 போட்டிகளில் ஆடியுள்ள இந்த அணி 4 வெற்றி, 5 தோல்வி, ஒரு முடிவில்லை என 9 புள்ளிகளுடன் 7வது இடத்தில் இருக்கின்றது. கடைசியாக விளையாடிய டெல்லிக்கு எதிரான போட்டியில் 204 ரன்கள் குவித்து அதன் மூலம் 14 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி கண்டது. இதே உத்வேகத்துடன் இன்றைய போட்டியில் களம் காணுவார்கள். கொல்கத்தா அணி பிளே ஆஃப் சுற்றிற்கு சிக்கலின்றி தகுதி பெற எஞ்சிய 4 போட்டிகளில் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும். குறைந்தது 3 போட்டிகளிலாவது வென்றால் வாய்ப்பில் நீடிக்கலாம். ரகுவன்ஷி, கேப்டன் ரஹானே, சுனில் நரேன் துடுப்பாட்டத்தில் ஓரளவு நன்றாக ஆடுகின்றார்கள். ஆனால் துணை கேப்டன் வெங்கடேஷ் ஐயரின் துடுப்பாட்டம் மெச்சும்படி இல்லை. கடைசியாக களமிறங்கிய 3 போட்டியில் 7, 14, 7 ரன் வீதமே எடுத்துள்ளார். மிடில் வரிசையில் அவர் துடுப்பாட்டத்தை வலுப்படுத்த வேண்டியது அவசியமாகும். அத்துடன் சொந்த ஊரில் முடிவு கிடைத்த 4 போட்டிகளில் 3இல் தோற்றுள்ள கொல்கத்தா அணி இந்த முறை உள்ளூர் சூழலை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.